வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் மாதா கோவில் பத்தாம் திருவிழாவின் போது இளவட்டக்கல் தூக்கும் போட்டியானது நடைபெற்றது. அதில் இரண்டாவது பரிசு பெற்ற அன்பு தம்பி ஒருவர் இருபத்தைந்து முறை அந்த இளவட்டக்கல்லை தூக்கி போட்டார். அவரை பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள்.
ஒலிபெருக்கியை சேர்ந்த நண்பர்கள் தயவு செய்து ஒரு வேற ஒரு மைக் தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஹலோ
ஹலோ, கூடங்குளம் புனித அன்னம்மாள் ஆலய பத்தாம் திருவிழா சிறப்பின் முகமாக இளவட்டக்கல் தூக்கு நிகழ்ச்சி அல்லது போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஹலோ சரி ஹலோ, கோவில் முன்பு நிற்கின்ற வாகனம் பொருட்களை இறக்கிவிட்டால் உடனடியாக அதை எடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பன்னிரெண்டா?
பனிரெண்டாவது முறை பதிமூன்று முறை தூக்கி போட்டுவிட்டார். அடுத்த தொடர்ச்சியாக பதினான்காவது முறை சப்பரத்துக்கு மேல் பக்கம் நிற்கின்ற வாகனத்தை உடனடியாக எடுத்து அகற்றி தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கு மக்களுக்கு இடையூறாக உள்ளதால் அந்த வாகனத்தை மாற்றி தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். பதினைந்தாவது முறை தூக்கி போட்டுவிட்டார். பதினாறு பதினாறு முடிந்து விட்டது. பதினேழாவது முறை அழகாக தூக்கி போட்டு விட்டார். பதினெட்டாவது முறையாக முயற்சி செய்து இதோ அழகாக தூக்கி போட்டு விட்டார். இனி பத்தொன்பதாவது முறை மூச்சு வாங்குது தம்பிக்கு. கைத்தட்டி உற்சாகம் பண்ணுங்க, கைத்தட்டுங்க, அவங்கள உற்சாகப்படுத்துங்க. இதோ அழகாக அழகாக தூக்கி போட்டு விட்டார். நீங்க தூக்கி போடுறவங்கள இத்தனை முறை தூக்க, அதுக்கு மேல தூக்காங்கலாம் சொல்லாங்க. அவங்க விருப்பப்படி தூக்கிட்டே இருக்கட்டும்.
போடு, என்ன போடு, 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 நீ நீ போடல, நீ போடு, நீ எவ்வளவு நாள் போடு, நீ போடு, நீ போடு, நீ போடு, நீ போடு, எவ்வளவு நாள் போடு, போடு,
அழகு.
போடு, நீ போடு.
அழகாக மாமா
போடு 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 போடு.
இருபத்தி இரண்டாவது முறை தூக்கி அப்பா சாதனை புரிந்துள்ளார். இருபத்தி மூணாவது முறை முயற்சி செய்கிறார்.
ஏய் போடு, என்ன போடல? அதுக்கு என்ன, அவன் ரெண்டு ரெண்டு பிரைஸ் அடிச்சு போட்டு அவனு ரெண்டு ரெண்டு போடு, என்ன போடு, என்ன போடு, என்ன போடு, முடியுமா? போடு போடு, என்ன ரெண்டு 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 போடு, என்ன போடு, என்ன போடு, போடல, போடு.
எத்தனை முறை? இருபத்தி முடிஞ்சிருக்கு. இருபத்தி ஐந்து சுற்றுக்கு தயாராகிவிட்டார். இதோ
ஓ குவார்டர் செஞ்சுரி குவார்டர் போதும் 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 போதும்.
இருபத்தி ஐந்து முடிவடைந்துள்ளது. வாழ்த்துக்கள் தம்பி.
மீண்டும் இன்னொரு கூடன்குளம் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.